நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் வாழக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த துளாராசி என்பவர்களுடைய இயல்பான குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே இந்த துளாராசி என்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாராலையும் சொல்ல முடியாது. அவங்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் அவங்களுடைய குணநலங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கணிச்சு சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. ஏன்னா துலா ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. அதில் ஒவ்வொரு நட்சத்திரக்கும் 4 4 பாதங்கள் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இருந்தாலும் இது பொதுவான பலன்கள், எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த துளாராசி என்பர்கள் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் தோழமை உணர்வோடு பழகக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த துளாராசி அப்படின்னு சொல்லலாம். இவங்களை கைராசி மிக்கவங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேர் பெற்றிருப்பாங்க. கடமையை கரெக்டாக செய்ய தெரிஞ்சவங்க. இரக்க சுபாவம் இவங்களுக்கு அதிகம். அதோட கூட அரக்க சுபாவம் கொஞ்சம் அதிகம். ஏன்னா நேர்மறையாக யாராவது செயல்பட்டாங்க, தவறுதலாக ஒரு இடத்துல செயல்படுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு பார்க்க பொறுக்கவே பொறுக்காது. அதே இடத்துல போய் கண்டிக்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. கலங்கவே மாட்டாங்க. யார் என்ன நினைப்பாங்க, ஏன் அந்த இடத்துல போய் நம்ம கண்டிக்கிறோம் அப்படின்னா யோசிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல தவறு நடக்குது, உடனே கண்டிக்கணும். அந்த மனோபாவம் உள்ளவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களை பார்க்கும்போதே ஒரு எடை போட தெரிந்தவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும், நல்ல தொழில் அமையும். ஆனால் இவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்கள் ஏழ்மை நிலைக்கும் போக மாட்டாங்க, ரொம்ப வளர்ச்சிக்கும் வர மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி சின்னம் தராசு. அதனால் எப்பவுமே ஒரு லெவலோடு மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்க எப்பவுமே வாழ்க்கையை நல்ல ஒரு சுகபோகமாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன வாழ்க்கையில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், கொஞ்சம் கோபதாபங்கள் வரும். உடன்பிறப்புகளால் கொஞ்சம் மனக்கசப்புலாம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஆனால் அந்த மனக்கசப்பை கூட தன்னுடைய வசீகரமான பேச்சால் கவர்ந்து அவங்களுடைய மனதை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்த துளாராசி என்பவர்களுக்கு இதெல்லாம் கிடைத்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த துளாராசி என்பவர்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அல்லது உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது இருக்காங்க, அவங்கள இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். புதுசாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பொது பலன்களில் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் சமநிலையிலையும் ஒரு தெளிவோடு செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மனதில் ஒரு விதமான குழப்பத்தோடு இதுனா வரையிலும் நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த குழப்பங்களெல்லாம் சரியாகி நல்ல ஒரு தெளிவாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய வாரமாக இருக்குது. தொழிலே ஆகட்டும், வியாபாரத்திலே ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், எல்லா இடத்துலையும் தெளிவாக முடிவெடுப்பீங்க. அந்த தெளிவான முடிவை அப்படியே அப்ளை பண்ணவும் செய்வீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். உறவுகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறித்த நேரத்தில் குறித்த வேலையை செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு அமையும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. இதை செஞ்சால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இறங்குவீங்க. அப்படி நம்பிக்கையோடு இறங்குற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பெண்களுக்கு வருகின்ற வாரம் மனதில் இருந்த அந்த குழப்பங்களெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அமைதி பிறக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கையே வருகின்ற நாட்கள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு விதமான பயத்தோடு ஒரு விதமான குழப்பத்தோடு இருந்த நம்மளுடைய துளாராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் தெளிவோடும் தன்னம்பிக்கையோடும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவேன். நம்மளால் ஜெயிக்க முடியும், நம்மளால் எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது இல்லையா, அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தனித்து வளர போறீங்க. தனித்து நிற்கிறமே அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு வருகின்ற வாரம் அந்த தனிமையில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து திறமையாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனிப்பட்ட முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் கூட்டு முயற்சியில் ஈடுபடுவீங்க. கூட்டு முயற்சியிலையும் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்ம தனியாக இருக்கோம், நம்ம தனியாக இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலையில், மனக்கவலையில் இருந்த நம்மளுடைய துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் தனித்து நின்னாலும் ஜெயித்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயித்து காட்ட போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கலை சார்ந்த பொருள்கள் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. துளாராசி மாணவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, பாடங்களில் சின்ன சின்ன டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. தேர்வுகள் அருகில் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆசிரியரோட வழிகாட்டுதல் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பக்கபலமாக இருக்கும். உயர்கல்விக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறனை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு உங்களுடைய வெற்றி இருக்கும். முயற்சி பண்ணுங்க. மனம் தளராமல் இறங்குற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதனால் இந்த துளாராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒவ்வொரு பாடங்களையும் படிங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். துளாராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, அமைதி நிலவக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உறவினர்கள் வீட்டுக்கு வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிதல் உணர்வு ஏற்படும். அதாவது ஒரு சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ஆரோக்கிய ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மன அழுத்தம், மனக்குழப்பம், உடல் சோர்வு இதெல்லாம் சரியாகி ஒவ்வொரு விஷயத்துலையும் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. இந்த குழப்பமான மனநிலையெல்லாம் இனி மாறும். விரைவாக எல்லா இடத்துலையும் முடிவெடுப்பீங்க. இந்த தியாக மனப்பான்மையெல்லாம் மாறி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் துணிந்து முடிவெடுக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில், இந்த கூட்டு தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகும். பேச்சுவார்த்தை மூலியமாக அதை சரி பண்ணக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் புதுசாக ஒப்பந்தம் போடுறீங்க அப்படின்னா நல்லா படித்து பார்த்துட்டு எழுத்துப்பூர்வமாக எழுதி அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நிதி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இந்த துளாராசி என்பவர்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் இறங்குங்க. முயற்சிகளை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். திட்டமிட்டு முயற்சியும் கொஞ்சம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை இந்த துளாராசி என்பவர்கள் வருகின்ற நாட்கள் எதிர்பார்க்கலாம். பணி இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பண பரிவர்த்தனையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சம்பந்தமான விவகாரங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முக்கியமாக ஏதாவது பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பொறுப்பை கரெக்டாக நிறைவேற்றுறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்களை நம்பி யாருக்கிட்டையும் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது வருகின்ற வாரத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் துர்கா தேவிக்கு வெள்ளிக்கிழமையில வீட்டை சுத்தம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமையில வந்து வெள்ளை அல்லது சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து விளக்கேற்றி சாந்தி விளக்கேற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி விளக்கேற்றும் போது துர்காதேவிக்கு இப்படி விளக்கேற்றும் போது வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து ஓம் துர்காய நமக அப்படின்னு ஒரு 11 முறை ஜெபிச்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இனிமையான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அதே மாதிரி ஒற்றுமையில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மன அமைதி கிடைக்கும். மனதுக்குள்ளே இருந்த குழப்பங்கள் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தைப்பூச விரதம் இருக்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும்.